வெங்கட்ரமணா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
வேணுவிலோலனா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
ஆதிசேஷா கோவிந்தா அனந்த சயனா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா.
அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அழுதவர் கண்களை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அவனும் ராமனும் ஒன்று.
அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று.
அன்பின் வழியில்
அழுதவர் கண்களை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அவனும் ராமனும் ஒன்று.
பெற்றவர் உள்ளம் பெருமிதம் கொள்ளும் பிள்ளையும் ராமனும் ஒன்று. பெற்றவர் உள்ளம் பெருமிதம் கொள்ளும் பிள்ளையும் ராமனும் ஒன்று. மற்றவர்க்கெல்லாம் நல்வழி சொல்லும், மற்றவர்க்கெல்லாம் நல்வழி சொல்லும் மனிதனும் ராமனும் ஒன்று. மனிதனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில்
அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அழுதவர் கண்களை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அவனும் ராமனும் ஒன்று.
ஒரு மனம் புரிந்து நின்றுடன் வாழும் ஒருவனும் ராமனும் ஒன்று. ஒரு மனம் புரிந்து நின்றுடன் வாழும் ஒருவனும் ராமனும் ஒன்று. அருள் நெறி கருணை அமைந்தவன் எவனோ, அருள் நெறி கருணை அமைந்தவன் எவனோ அவனும் ராமனும் ஒன்று. அவனும் ராமனும் ஒன்று.
அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று.
அன்பின் வழியில் அவனும் ராமனும்
அழுதவர் கண்களை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்று, அவனும் ராமனும் ஒன்று.
தர்மத்தை காத்திட உயிரையும் வழங்கும் தலைவனும் ராமனும் ஒன்று. தர்மத்தை காத்திட உயிரையும் வழங்கும் தலைவனும் ராமனும் ஒன்று. தன்னலம் துறந்து மண்ணுயிர் காக்கும், தன்னலம் துறந்து மண்ணுயிர் காக்கும் வள்ளலும் ராமனும் ஒன்று, வள்ளலும் ராமனும் ஒன்று.
அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அழுதவர் கண்களை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்று, அவனும் ராமனும் ஒன்று.
மண் வளம் பெருக மழை நீர் பொழியும் மேகமும் ராமனும் ஒன்று. மண் வளம் பெருக மழை நீர் பொழியும் மேகமும் ராமனும் ஒன்று. பொன்னொளி திகழும் கதிரவன் என்றும், பொன்னொளி திகழும் கதிரவன் என்றும் தீபமும் ராமனும் ஒன்று, தீபமும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில்
யார் நடந்தாலும்
அவனும் ராமனும் ஒன்று.
அழுதவர் கண்களை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்று, அவனும் ராமனும் ஒன்று.
வெங்கட்ரமணா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.